இப்போ நாம் புதிதாக வந்திருக்கிற ஒரு மஞ்சள் தோண்டும் இயந்திரம் எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்க்குறோம். எவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு ஏக்கரா மஞ்சளை அதை தோண்டி முடிக்குதுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு பிடிஓ அவுட்புட்டில் தான் ஜாயின் பண்ணியிருக்கு. பிடிஓ அவுட்புட் ஆர்பிஐ பொறுத்தளவுக்கு ஸ்டாண்டர்ட் 540யில் வச்சுருக்கோம். இந்த மிஷின் பொறுத்தளவுக்கு கன்வேயர் டைப்பு. இப்போ நீங்கள் கன்வேயரில் ரோல் ஆகி மஞ்சள் வரும்போது பார்த்துட்டிங்கன்னா மண்ணெல்லாம் சலிச்சிருது. கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மண்ணும் சலிச்சு முழு மஞ்சளாக தான் நம்மளுக்கு கீழே உழுகுது. இது இந்தளவுக்கு முழு மஞ்சள் உழுகணும்னா காட்டோட ஈரப்பதத்தை நீங்கள் கரெக்டாக வச்சு ஓட்டணும். ஒரு ஏக்கர் மஞ்சள் தோன்றக்கு உங்களுக்கு ஆகக்கூடிய நேரம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மிஷினில் 4 முதல் 6 மணி நேரத்துலேயே முடிச்சிடுறாங்க. இதுவே ஆட்களை விட்டு தோண்டும் போது ஒரு ஏக்கரா தோன்றக்கு கிட்டத்தட்ட 3 நாட்கள் ஆகும். இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு 6 மணி நேரத்துலேயே எடுத்துருது. இது நீள அகலத்தை பொறுத்து சற்று மாறுபடும். ஒரு ஏக்கராக்கு உங்களுக்கு 15,000 முதல் 20,000 வரைக்கும் அமௌண்ட் சேவ் ஆகுது. இந்த வண்டி வாடகைக்கு வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.